சோ பாஜகவுக்கு இந்த பிளவுபட்ட பாமகவால எந்த பலனும் கிடையாது. அதனால மத்திய பாஜக அரசு மத்தியஸ்தம் பண்றதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணுவாங்க. அவங்க நீங்க பாக்கலாம், அதிமுகவுக்கே நீங்க எல்லாரும் சேருங்க, அணிகள் சேருங்கன்னு செங்கோட்டையனை வைத்து கிளர்ச்சி ஏற்படுத்துறாங்க. சோ இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் மையமா ramadoss அவர்களே இடையில ஒரு வார்த்தை சொன்னாரு. போன தேர்தல்ல நான் அதிமுகவோட போகணும்னு விரும்பினேன், ஆனா அவர் வந்து அன்புமணி வந்து முடிவெடுத்துட்டு பாஜக பக்கம் போனாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சோ இப்ப ரெண்டு பேருமே ஒரே கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க, அது வேற விஷயம். பட் அதனால பாஜக வந்து இது வந்து ஒரு முடிவெடுக்க வேண்டிய மிக இக்கட்டான சூழலை நோக்கி நகர்த்தாம ஏதாவது முயற்சிகள் எடுப்பாங்க. அந்த எந்த முயற்சியும் பலிக்கல, நடக்கல அப்படின்னா என்னுடைய பார்வையில் மத்திய அரசினுடைய ஆசையால அன்புமணி அவர்களுடைய கை அதுல ஓங்கலாம். பட் அது ரிசல்ட்டா காட்டப்படாது எந்த விதத்திலையும். அது வெற்றியாக பெரு வெற்றியாக பதிவு செய்ய முடியாது. ஏன்னா ramadoss அவர்கள் இன்னைக்கு அதை உணர்ந்திருக்காரு. நீங்க பார்க்கலாம், அவர் ஒரு சீனியர் அரசியல்வாதி. அதனாலதான் அவரு நான் போனா modi யே கட்டி அணைப்பாருங்கிறார். இன்னைக்கு ஏன் அப்படி அந்த வார்த்தையை அவரு சொல்லணும்?
ஓகே.
அங்கேயே ஒரு சாஃப்டான மெத்தட் அவர் ஃபாலோ பண்றாரு. நான் போனேன்னா பிரதமர் modi யே என்னை கட்டி அணைப்பாரு, இன்னைக்கு போட ஒரு தமிழர் தான் துணை குடியரசுத் தலைவர் ஆயிருக்காரு, நான் நினைச்சா குடியரசுத் தலைவர் ஆயிருக்கலாம் அப்படின்னு அவரும் அந்த பக்கம் அந்த தேர்தல் ஆணையத்தை காய் நகர்த்துறதை கணக்கு பண்ணி அவரும் பேசிட்டு வர்றாரு. பட் எது எப்படி பேசினாலும் அந்த வயதினுடைய காரணமா இப்ப ramadoss அவர்களை கூட்டணியில சேர்த்தா ஒரு சிம்பத்தி உருவாகணும்ல, ஒரு அனுதாபம் வரணும். அனுதாபம் வந்தா மக்களுக்கு ஓட்டு வரும். இப்ப யாரு மேல அனுதாபம் வரும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இவர் ஒரு போராளியா மாறிட்டாரு. ramadoss அவர்கள் சொந்த மகனையே விலக்கி வச்சுட்டாரு. இனி ஒருவேளை இது அன்புமணிக்கு தானே அனுதாபமா மாறலாம். எங்க அப்பா வந்து இவ்வளவு இது பண்ணிட்டாரு, என்னை இவ்வளவு ஒதுக்கிட்டாரு, நம்மளுடைய பலத்தை நம்ம காட்டணும்னு அவர் தானே இனிமேல் கிளைம் எடுத்துக்க முடியும். சோ பாஜகவை பொறுத்தவரை அன்புமணி அவர்களுடைய கரம் தான் ஓங்கும், அவங்களுடைய ஆசைதான் இருக்கும் அப்படிங்கிறதா என்னுடைய இந்த நேர பார்வையாக இருக்கு. இது ஒருவேளை காலப்போக்குல மாற்றத்தை பொறுத்து வேறு வகைகள்ல மாறலாம். பட் எது எப்படியா இருந்தாலும் இது அந்த கட்சிக்கு பின்னடைவு தான், பெரும் பின்னடைவு தான்.